அண்ணாமலை அவர்களுக்கு எனக்கு தெரிவிக்கொள்கிறேன் பிரசாத் ரெட்டி அவரின் கனெக்டிங் நாற்பது கோடி மக்களின் இணைப்பு அதான் புத்தகம் அமர் பிரசாத் ரெட்டி ஒன்று சொன்னார் நான் தான் அவரை கட்சியில சேர்த்தே அனுப்பிட்டேன் இன்னொரு பெரிய பிரச்சனை அவரை மாட்டிவிட்டார் மிகப்பெரிய பிரச்சனை வெளியே வரவே முடியாத பிரச்சனை அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்திடு ஆந்திரால சூலூர் என்ற இடத்திற்கு சூலூர் பேட்டையில சென்று திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர் லோகநாதன் அதனாலதான் சொல்றேன் ஒரு பெரிய பிரச்சனை இல்ல நீ வர முடியாத பிரச்சனை மாட்டி விட்டதும் நான் தான் ஏன்னா நீங்க எவ்வளவு பிரச்சனைல இருக்கீங்கன்னு பல பேர் சொல்றாங்க அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்ல இதுதான் பெரிய பிரச்சனை சொல்றேன் அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி இங்க அவர் சொன்னதை போல ஒரு நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார் அதை பார்த்து விட்டு இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் கட்சியில் சேர வேண்டும் என்று சேர்த்து அது மட்டும் இல்ல ஜல்லிக்கட்டிலும் அவர் சிறப்பாக பணியாற்றினார் ஜல்லிக்கட்டிற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நாங்க தான் கொண்டு வந்தோம் பல பேர் கிளைம் பண்ணாலும் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்த அந்த முயற்சியினால் ஒரே நேரத்தில் நான்கு அமைச்சர்களிடம் கையெழுத்து வாங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடந்தே ஆக வேண்டும் என்று முயற்சி செய்ததால் தான் ஜல்லிக்கட்டு நடந்தது இது தனிப்பட்ட முறையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் கொண்டார்கள் அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது அதற்கு பல பேர் ஒத்துழைப்பு நல்கினார்கள் அமர் பிரசாத் ரெடி அந்த நேரத்தில் ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் இணைக்கும் ஒரு பணியை செய்து ஒரே நேரத்தில் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று சொன்னவர்கள் ஒரு ஐம்பது பேரை ஒரே நேரத்தில் நாங்கள் விமானத்தில் அழைத்து சென்று அங்கே கோரிக்கை வைத்து ஒரே நாளில் ஒரே நாளில் நான்கு அமைச்சர்களிடம் அனுமதி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் அந்த கோப்பு போய் அன்றே அனுமதி வாங்கி கொடுத்தோம் ஆக எப்பொழுதுமே நாம் ஒன்று செய்வோம் ஆனா பாராட்டு வாங்கிக் கொள்வது வேறு இருக்கும் அதே மாதிரிதான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும் இன்னொன்று அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம் இந்த புத்தகத்தில் தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது கனெக்ட் ரொம்ப முக்கியம் எது எப்படி இருந்தாலும் தனித்தனியா விட கனெக்ட் ரொம்ப முக்கியம் நூற்றி நாற்பது கோடி மக்களிடம் இணைப்பாளர்களாக இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர் தலைப்பு பாத்தீங்கன்னா பத்து தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்

இல்ல சொல்றதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு தம்பி மேல எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்வீட் கொடுத்தார் அது என்ன ஸ்வீட்னா அல்வா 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 கொடுத்தார் கொடுத்தா நேர்மறையான அல்வா தான் ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அல்வா கிடையாது எல்லாம் உழைப்பாளியர்கள் கிண்டி அல்வா தான் பட்ஜெட்டுக்கு முன்னாலே அப்படிதான் அல்வா கிட்டப்படுகிறது நாம இப்ப கிட்டப்படல இதே அல்வா ஏதோ கிண்டாங்கிஜேபி கிண்ண மாதிரியும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்வாவை கிண்டி அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அது மட்டும் இல்ல இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதிரதான் பாலிடிக்ஸ் போன்றவரும் இல்லாம அல்வாய அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அமர் பிரசாத் ரெட்டி எடுத்து சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி சொல்ல அமர் பிரசாத் ரெட்டி கூட இதுல எழுதியிருக்கிறார் இல்ல பத்து தலைப்புகள் எழுதியிருக்க முதல் ஸ்வச் பாரத்ல ஆரம்பிச்சு கடைசியில வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மென்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார் இதுல நான் ஒரு மருத்துவரை கொள்வது ஹெல்ப் ஃபார் அண்ட் ஹோக் ஃபார் அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம் தலைவர் சிறப்பாக பேச இருக்கிறார்கள் அதனால் நான் எல்லா சப்ஜெக்ட்டையும் எடுக்க வேண்டாம் இருக்கிறேன் ஆனால் அந்த அல்பாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்கள் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல் இருக்கிறாங்க

பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் எல்லாருக்குமே தெரியும் ஆக வேண்டும் என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்டலாக கிண்டி கொண்டிருக்கிறார் என்னொன்னு சொல்றார் அதுல ஏ அமர் பிரசாத் ரெட்டி சொன்னா கரோனா காலத்துல மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றி உணர்வோடு பாராட்டுவது நான் துணைநிலை ஆளுநர் இருக்கேன் இரவு பதினோரு மணிக்கு பி எம் ஆபீஸ் வந்து போன் வரும் போன் வந்து என்ன கேட்பாங்க நாம ஒன்னு சொன்னா அவர் கையில ரிப்போர்ட் வச்சிருப்பார் பாண்டிச்சேரியில் அந்த அளவுக்கு அதை அவர் சொல்வார் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன் பாரத பிரதமர் ராகுல் காந்தி சொல்ற நீங்க எல்லாம் இது லைட் காமிக்க சொன்னீங்க காமிச்சோம் பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க அடிச்சோம் அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக அல்ல கரோனாவை அடிப்பதற்காக மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொல்றது உங்களுக்கு அது கிண்டலா இருக்கு அது உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால் இத மாதிரி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள் உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக உலா வருகிறோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் தடுப்பூசி தான் காரணம் எல்லாரும் ராகுல் காந்தி கூட ஆரோக்கியமா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான் ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு பதினோரே மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றேன் அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு என்ன சொல்றாரு கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது இரண்டாவது டோஸ் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி

முழுவதுமாக முன்னிறுத்துகிறது ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம் அந்த கனெக்ட் ஏன்னா தொப்புள் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம் இங்க நான் ஒண்ணுதான் அதே மாநில தலைவரும் சொன்னாங்க ஏன்னா நான் வந்து அவர் சொன்னார் புத்தகம் எழுதி இந்த கஷ்டத்தை விட இது வெளியிடுறதுதான் கஷ்டம் அப்படிங்கிறார் நான் கைட காலேஜஸ்ட் என்ற முறையில நான் உன்னை நினைச்சேன் என் காதுல தம்பி சொன்னது கை காதுல விழுந்தது டெலிவரி தான் கஷ்டம் குழந்தை வயிற்றுல இருக்கிறத விட இல்லாம நார்மல் டெலிவரியில வெளியே கஷ்டம் ஆக இன்னைக்கு ஒரு நல்ல பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில அது எனக்கு மகிழ்ச்சி ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும் அமர் பிரசாத் போன்ற இளைஞர்கள் எல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும் ஏன்னா நமக்கு தாவிட இயக்கங்களை பார்த்தீர்கள் கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலே அவங்க புத்தகத்திலாம் பரப்பி வச்சிருப்பாங்க பாதி பேசி மக்கள் ஏமாத்தினாங்க அப்புறம் எழுதி ஏமாத்தினாங்க ஒட்டுமொத்தமா பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள் ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும் அவங்க மாதிரி பொய் எழுத வேண்டும் உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் ஏமாற்றம் ஏமாற்றம் மாற்றம் தெந்தால் போகு நான் சொல்றன் கொள்கையா இருக்கலாம் அதனால நாங்க கொஞ்சம் மெதுவாகவேதான் பண்ணுவோம் அதனால மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி நல்ல நல்ல அதாவது எனக்கு மருத்துவ திட்டம் என்று சொல்லும் பொழுது இந்த ஜன்ன உஷிய மக்கள் மருந்தகத்தை நான் வணங்குகிறேன் ஏன்னா நான் ஒருமுறை நோயாளிகளை பார்க்க போய்ட்டு இப்ப பிராக்டிஸ் பண்றதுல இல்ல பிராக்டிஸ் பண்ணும்போது நோயாளிகளை பார்க்க போது ஒரு நோயாளி ரொம்ப கவலையா இருந்தேன் ஏங்க இவ்வளவு கவலையா இருக்கீங்க என்ன ஆகுமோனு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன் அதுக்கு அந்த நோயாளி சொன்னாரு என்ன ஆகுமோனு கவலைப்படல டாக்டர் எவ்வளவு ஆகுமோனா எனக்கு கவலையா இருக்குன்னு சொன்னேன் ஆக அப்படி இல்லாம ஐயாயிரம் ரூபாய்ல வந்து ஷபீர்னு ஒரு சிறுபான்மை சகோதரர் சொன்னதை கோட் பண்ணிருக்கிறாரு நம்ம அமர் என்னன்னா அது நானே பாண்டிச்சேரியில அந்த திட்டத்தை மேற்கொண்டு வரும்போது எவ்வளவு பேர் அதுல பலன் அடைந்தார்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன் ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஆய் இருந்தது ஜன் ஓஷத்ல மருந்து வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுக்கு மேல வந்து நான் மிச்சப்படுத்தி நான் வந்து என்ன செய்யறேன்னா அதுல இருந்து நான் வந்து சத்துள்ள பழங்கள் வாங்குகிறேன் நல்லதை வாங்குகிறேன் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார் அது மட்டும் இல்ல அறுபத்தி ஆறு கோடி மக்கள் இன்சூரன்ஸ் பிரதமரின் உடல்நல காப்பீடு திட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பலன் பெற்றிருக்கிறார் தஞ்சை மருத்துவ ரூபாய்க்கு மருந்து வாங்க முடியாம மக்கள் சாவதை நான் அதெல்லாம் இல்லாம மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் மருத்துவ திட்டங்களை பற்றி அதைவினி போட்டன் எல்லாவற்றையும் பற்றி மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள் அதனால் அதையெல்லாம் நீங்க படிக்கவே ஒரே ஒரு வேண்டுகோள் அலையன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் புத்தகத்தை எல்லாரும் வாங்கி நம்ம வாங்குற புத்தகத்தோட நம்ம வாங்குற புத்தகத்துக்கு நம்ம கொடுக்கின்ற விலை அதுல வந்து நம்ம வந்து அந்த கவருக்கும் பேப்பருக்கு தான் கொடுக்கணும் அதோட கண்டென்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தால் விலை மதிப்பற்ற பணத்தை தான் கொடுக்க முடியும் அது பதிப்பகத்தாரும் கொஞ்சம் பலன் வேண்டும் என்பதற்காக எல்லோரும் தயவு செய்து வாங்கி படியுங்கள் இன்னொரு அலையர் சீனிவாசன் இளைஞர்கள் எல்லாம் இவங்க எழுத ஆரம்பிச்சிருவாங்க அவங்க புத்தகத்தை எல்லாம் நீங்க போட்டு தர வேண்டும் மாநில தலைவர் அண்ணாமலை நான் அவர்களோடு கேட்டுக்கொள்கிறேன் யார் யாரெல்லாம் இளைஞர்கள் புத்தகங்கள் எழுத வேண்டும் அதையெல்லாம் எழுதணும் ஏன்னா வந்து நான் ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவிற்கு போயிருந்தேன் அப்போ ஒருத்தர் சொன்னாரு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தேன் இந்த அமர் புத்தகம் ஒரு லைட்டர் சென்ஸ்ல சொல்றேன் இந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவது பிரசவ மாதிரி இருந்தது பிரசவ மாதிரி இருந்தது பிரசவ மாதிரி இருந்ததுன்னு சொல்ல நம்மளா சொன்ன மாதிரி ஒருத்தர் எழுதி சொன்னார் புத்தகத்தை படிச்சவர் போது குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க ஒரு காலையில் மத்தியம் பெற்றது போதும் ஏன்னா புத்தகம் அந்த வேலை இருந்தது ஆனா அமர் பிரசாத் ரெட்டி போன்ற இளைஞர்களுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு கிடையாது புத்தக கட்டுப்பாடும் கிடையாது எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் எழுதுங்க அந்த எழுத்து மக்களை மாற்றும் ஏனென்றால் வார்த்தை பாரதியார் சொன்னதை போல தேவ வார்த்தை அக்ரி குஞ்சொன்று கண்டேன் அங்கே ஆண்கொரு பொங்கில் வைத்து வெண்புதளிந்ததுதான்

ஆனால் ஒருவருக்கு ஃபார்ம் ஹவுஸ் தேவையில்லை விவசாயிகள் எல்லோருக்கும் அவர்கள் பண்ணையில் வீடு வேண்டும் ஆனால் ஒருவருக்கு மட்டும் பண்ணை வீடு தேவையில்லை வைரல் ஆகி முதல் முதலில் கேசிஆர் பத்தி நெகட்டிவிட்டி கொண்டு வந்தது ஆக வார்த்தைகளுக்கு மிக அதிக சக்தி இருக்கிறது அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறீர்கள் ஆக இந்த புத்தகம் நிச்சயமாக பலன் பெரும் நமக்கு நிச்சயமாக தாமரையை வளர வைப்பதற்கு இதற்கு பயன் தரும் அதனால் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டு எதிர்ப்பு அரசியலும் எதிர்மறை அரசியலும் அதிகமாகிக் கொண்டே போகிறது அது மாநில அரசுல தான் சரி அயிலபார்ப்பான குறைமுருகன் காவிரி நிகரம் வாங்க போன போயிட்டு சொன்னார் அவரும் இந்தியில பேசுறாரு அமைச்சர் இந்தியா பேசுறாரு இணையமைச்சர் இந்தியா பேசுறாரு எனக்கு ஒண்ணுமே புரியல ஆனா நாங்க சொன்னோம் என் தாய் தமிழை எதுவும் அழைத்து விட முடியாது அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் சிறுமை அடையாது என்பதை தான் துறைமுறைகளையும் அடையாளம் தெரியாது அவர் அமைச்சரையும் அடையாளம் தெரியாது அதனால தான் நாம சொல்றோம் மறந்துப்பட்ட என்ப ஒத்துக்கொள்ளுங்க நீச்சார் தான் ஒத்துக்கொள்ளுங்க நல்லதை இந்த நாட்டிற்கு சொல்லும்போது அதை ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட தம்பி அமர் பிரசாத் ரெட்டிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ தாமரை மலர தாமரை மலர் தாமரை மலர் தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலர் தீரும் நன்றி